சந்தனு மகாராஜாவால் மகாபாரதம் தொடங்குகிறது. குரு வம்சத்தின் பங்காளிகளுக்கு தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் இடையே நிலத்துக்காக நடைபெற்ற மாபெரும் போர்தான் இந்த மகாபாரத போர். இந்திய கலாச்சாரம் மற்றும் பண்பாட்டில் என்ற இரண்டு பெரிய இதிகாச புராணங்களாகும். அவற்றில் ஒன்று ராமாயணம், மற்றொன்று மகாபாரதம். மகாபாரதத்தின் வரலாறு ஐயாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த என்று பல்வேறு வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். சரி, இப்போது நாம் கதைக்கு செல்வோம்.
எப்படி நிலைமை எப்படி?
ஆ ஆ முடியாது.
அதனால் பீமனால் வெற்றி பெற இயலாது. என்ன செய்ய தெரியுமா?
ஆ ஆ
குருசத்திலே சென்று arjunan சென்று என்ன செய்ய தெரியுமா?
என்ன செய்யணும் மாமா?
அண்ணா பீமச்சேனா, உன் சண்டையை மெச்சினேன், சபாஸ் அண்ணா என்று துணையை தட்டி காட்டினால் பீமனானவன் அறிந்து விடுவான்.
ஆ ஆ ஜாட காட்டணும். அப்படியா மாமா?
பிறகு சண்டை செய்வான், பீமன் வெற்றி பெற்று விடுவான்.
ஆ ஆகட்டும், அப்படி ஆகட்டும் மாமா.
நீ புறப்படும் குருசத்திரம்.
குருச்சத்திரம் சென்று வருகிறேன். ஆமா.
இங்க எத்தனாயிரம் கூட்டம் இருக்கிறாங்க, அவங்கள பூரா கேட்டு பாரு.
ஆமா, உண்மைதான்.
நான் சூதாடினா சூதாடினேனா?
கிடையாது. இல்ல இல்ல.
எப்பா யாருன்னு சொல்லுங்கப்பா. சூதாடியது பதாதி அனைத்தும் தோற்றவன் ஒன்ன ஒன்ன தர்மராஜா.
ஆ ஆமா ஆமா, கிடையாது.
ஆனா நான் சூதாடு கிடையாது. ஜெகனி மாமன் சொன்னார். ஆமா மாமா, நான் ஆடலாம் அப்படி என்று சொன்னது உண்மை.
ஆமா, செஞ்ச. ஆமா. ஆ உங்ககிட்ட இருந்து உண்மை.
ஆனா கர்ண மகாராஜன் கேட்டான், அடே தர்மம், கதித்து சூதாட கையில் ஆகாத நீ நாளை நாட்டை ஆண்டு வருகிற போது யாராவது ஒரு மன்னன் முன் மீது படையெடுத்து வந்ததே உண்டானால் வாள் எடுத்து சண்டை செய்ய உனக்கு தைரியம் வந்தால் சாவாது சாவாது என்று சொல்லக்கூடிய சண்டைக்கு வா, இல்லை என்றால் சூது பகடையாடவா.
ஆ ஆ ஆமா. ஆ ஆமா, நீடா. ஆ ஆமா. ஆ அப்படி.
கேட்ட நானே கேட்டப்ப என்ன சொல்லுங்கண்ணா?
ஆ என்ன சொல்லிக்கணும்?
டேயப்பா, அவன் பெருமைதானே.
ஆமா. ஆ ஆமா
டே தம்பி துரியோதனா, நான் வந்தது தவறுடா கண்ணு.
ஆமா, உண்மைதான்.
ஆனா வந்தது வந்தேன், ஒரு வாய் சாப்பிட்டு நான் போயினே இருக்கிறேன், போக வேண்டியதானே.
ஆ போயிடுங்கணும்.
ஏண்டா டே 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 ஜாதி கோலம் இல்லாத மகனே.
போகலையே.
ஆ ஆமா.
அன்னைக்கு சூதாடுன்னு சொல்லிட்டேன்.
ஆமா
ஆனா ஐவராஜாக்கள்
ஆ
ஆமா.
சூதனால் பகடையாடி
ஆ
ஆ
சிரஞ்சீவி பாண்டவருக்கு ஜெய ஜெய மேமல் உண்டு.
ஆ
அரசர் தம்பிமாருக்கு மந்தக ஒன்று செய்ய தந்தைய விதரப்பட தலையில சொல்லி பொய் வழி மெய் வழி என்கிறது.
ஆமா ஆமா ஆமா.
அன்னைக்கு தர்மம் வந்தாரே மாளிகை எது கட்டின தனி மாளிகை, பொய் மாளிகை கட்டி தம்பிமார்கள் அருகில் வச்சு கிருபாச்சாரி, துரோணாச்சாரி, வில்வாச்சாரி, பீஷ்மாச்சாரி சொல்லக்கூடிய அனைத்து சேனா ஹலோ சபதில் என்ன பண்ண, என் மாமா சாச்சாதி எம்மர்களை சலங்கி போட்டு செயின் போட்டு கட்டினாயே, அது
ஆ சொல்லி கூடாதா? பொய் மாளிகை. ஆமா. ஆ அனைத்து வரும். ஆமா. ஆ ஆமா. ஆ
ஆமா,
மறந்துடுவேனா?
அன்னைக்கு எங்க போச்சு நாம நியாயம்?
மறக்க முடியாது.
என்ன சூது வைக்க அன்னைக்கு உன்னை அடித்து மடிச்சிருப்பேன்.
ஆமா ஆமா.
ஆனா மடிக்கல.
அண்ணன் வார்த்தைக்கு.
அண்ணன் சொன்னாரு, தம்பி மார்களே புறம் பொருத்தமா பூமி ஆழ்வோம், பொக்கணமோ காடை ஆழ்வோம், புறம் தம்பி மேல சொன்னாரு.
ஆமா. ஆ ஆ ஆமா. காடை ஆழ்வான் சொன்னாரு.
அந்த புறம் என்று கேளுங்க
ஏய் ஏய்
கட்டுப்பட்டு
வருது.
ஏய் ஏய்
பன்னெண்டு அக்குரியோட சேனைய புறம் மடிச்சிருச்சா?
சேனைய.
ஏ வா டேய்,
ஆமா.
இன்னைக்கு என்னடா
ஆத்திரக்காரனுக்கு புத்தி மாட்டுன்னு சொல்லுவாங்க.
அது நடக்கட்டும்.
ஆனா மொன்ன பொறுமை பொறுமை பொறுடா தம்பி பார்களே, பொறுமையாக இரு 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 என்று சொன்னேன்.
ஆமா.
மன்னனை போய் கேள்றா, அறிந்து அறியாமலும் தெரிந்து தெரியாமலும் தவறு செய்து விட்டேன்.
ஆ
இன்னைக்கு யாருடா போச்சு?
ஆனா தப்பி தவறி ஏய் இந்த மாதிரி எழுதிய போனாரியும் இங்க வா.
ஏ யாருடா போச்சு? யாருடா போச்சு? புறம் உண்டுதானே போச்சு.
பார்த்ததை வம்சத்தில் திருதராஷ்டிரன் காந்தாரி தம்பதிக்கு நூறு குழந்தைகள் பிறக்கின்றனர். அவர்களில் முதலாம் அவன் துரியோதனன். இவர்கள் நூறு பேரும் கௌரவர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். பாண்டு குந்தி தேவிக்கு ஐந்து பிள்ளைகளில் தருமன், பீமன், arjunan, nakulan, sahadevan இந்த ஐவரும் சேர்ந்து பஞ்ச பாண்டவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் ஆரம்பத்திலிருந்தே சிறுவர்களாக இருக்கும் போதிலிருந்தே போட்டி நிலவுகிறது. பாண்டவர்களும் கௌரவர்களும் அரசாளும் வயதை அடையும் போது பெரியவர்கள் அனைவரும் சேர்ந்து தருமருக்கே முடிசூட்டுகின்றனர். இது கௌரவர்களுக்கு கடும் கோபத்தை வரவழைக்கிறது. இதனால் துரியோதனன் பாண்டவர்களை கொல்ல அரக்கனால் ஆன மாளிகை ஒன்றை கட்டி பாண்டவர்களை விருந்துக்கு அழைத்து அவர்களை கொல்ல திட்டமிட்டான். பாண்டவர்கள் அதிலிருந்து தப்பித்து காட்டிலே தஞ்சமடைந்தனர். சிறிது ஆண்டுகாலம் ஆன பிறகு பாண்டவர்கள் மீண்டும் நாட்டுக்கு வந்து தங்களுக்கான நிலத்தை பங்கு போடுமாறு கேட்கின்றனர்.
ஏய் வந்தியா துரியோனா, மஞ்சக்கார துரியோனா, உன்னை நெஞ்ச பழகிற பாரு நடா சண்டைக்கு மாமா.
ஆ ஆஹா ஆனா என்னுடைய உயிர்நிலை எங்க இருக்குது?
அதெல்லாம் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
ஆ
இருவருடைய உயிர்நிலை எங்க இருக்கிறது அறிந்து பிறகு சண்டை செய்ய வேண்டும்.
ஆ ஓ உயிர்
அப்பதான் வெற்றி யாருக்கு தோல்வி யாருக்கு என்பதை அறிய முடியும்.
நீதி சண்டை, தர்மத்தை சண்டை செய்யணும்.
நீதியான சண்டைகள் செய்யுங்கள். ஆமா
ஒருவனுக்கு ஒருவர் ஆயுதம் இல்லாத சண்டை செய்யணும்.
ஆமா,
உயிர் என்னடா எங்க எங்க இருக்குது, யார் இடத்துல உயிர் இருக்குன்னு சொல்லி நீதியோட சண்டை செய்யணும்.
இருக்குது என்பதை. ஆமா, இருவரும் இருவரும் ஒன்றாக சேர்ந்து உயிரில் அறிந்து பிறகு சண்டை செய்யுங்கள்.
அதை தான் தெரியும். யார் சொல்றது?
ஏய் ஏய் ஏ மாமா மாமா, இந்த துரியோதனன் வாழ்க்கை எல்லாம் இவன் கெட்டவன் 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 என்று இந்த உலகமெல்லாம் நாடறிய சொல்லுகிறது.
ஏய் துரியோதனா, ஆமா, ஏ
ஆனா இன்னைக்கு நான் இன்னைக்கு நான் தினத்திலே இந்த பத்து எட்டு பதினெட்டாவது நாள் தினத்திலே
ஆமா, ஏ
போர்ல.
என்னை வந்து ஆனா பொய்க்காரன் சூதுக்காரன் யாரும் சொல்லக்கூடாது.
ஆமா.
ஆமா,
முடியாது.
ஆனா என்னுடைய உயிர்
ஏ
ஆமா.
நானே என்ன சொல்றேன் மாமா,
ஆகட்டும் சொல்.
சொல்லு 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 மகாராஜா.
இரு, என்னுடைய உயிர் எந்த இடத்துல இருக்குதுன்னு வண்டி சோறு ஆகாய பூமி தாண்டியார் அது பீமாசேனா, அட பீமாசேனா, என் உயிர்நிலை இங்கே இருக்கிறதோ பீமாசேனா.
ஆமா.
ஏய் ஏய் ஏ பீமா, கிடையாது.
ஆமா, உண்மை உண்மை.
நான் எப்பயுமே ரெண்டு கையில ஆட்டுவானு.
ஆமா, நீ சொல்றது உண்மை உண்மை.
இவன் என்னடான்னா காதக துரிய. ஏய்
பூமி
ஏ பீமா, அதான் பூமியா?
பூமி அந்த பூமி சாட்சியாக மேல ஆகாயம்.
ஆமா,
என் மாமன் தலை சத்தியமா, என் மனைவி மனைவி பாஞ்சாலி சத்தியமா, என் தாய் குந்தியம்மா சத்தியமா, என் உயிர் மூணு முடிஞ்சுக்குதா வர்ற அந்த மூணு முடி முடிஞ்சுக்குதா
நல்லா கேட்டியா பயிராப்பா. சத்தியாக. ஆ ஏ பீமா, ஏ பீமா, ஏ பீமா, இன்னைக்கு யார் உயிரோடு இருக்கிறாங்களோ செத்து போயிடுறாங்களோ தெரியாது தம்பி.
தெரியாது.
ஆனா ஒண்ணு, நீ சொன்னது உண்மைதானே?
ஆமா.
ஆ ஒண்ணு இங்கேடா இங்கேடா.
மத்தாள்காரன் தலை சத்தியமா?
துரியோதனனுக்கு சர்ப்பங்கள் நிறைந்த அடர்ந்த காட்டு பகுதிகளை கொடுத்தனர். பாண்டவர்கள் தங்களுக்கு கிடைத்த தாண்டவ வனம் என்ற பகுதியை அழித்து இந்திரபிரஸ்தம் என்ற நாடாக மாற்றுகின்றனர். அவர்களது அழகான நாட்டை பார்த்து ஆசைப்படும் துரியோதனனுக்கு அவர் மாமா shakuni உதவி செய்கிறார். அதற்காக சூதாட்ட விருந்து ஒன்றை துரியோதனன் ஏற்படுத்தி அதில் கலந்து கொள்ள அழைக்கிறார். சூதாட்டத்தில் யுதிஷ்டிரன் வரிசையாக தோற்று தன் நாடு சொத்து அனைத்தையும் இழக்கிறார். அத்துடன் இல்லாமல் தன் தம்பிகள், தான், தன் மனைவி draupadi என அனைத்தையும் இழக்கிறார். ஒப்பந்தப்படி மாற்றி பாண்டவர்கள் பனிரெண்டு ஆண்டுகள் காட்டிலும் ஓராண்டு யாராலும் கண்டுபிடிக்க முடியாமலும் தலைமறைவாக காட்டிலே வாழ வேண்டும் என்று கட்டளையிட்டனர். தண்டனை காலம் முடிவுற்றதும் பாண்டவர்கள் மீண்டும் நாட்டுக்கு திரும்பி வந்து தங்கள் சொத்துக்களை திரும்ப கேட்கின்றனர். கிருஷ்ணர் பாண்டவர்கள் தரப்பில் தூது செல்கிறார். ஆனால் துரியோதனன் ஊசி முனை அளவு நிலம் கூட தரமாட்டேன் என கூறியதன் விளைவாகவே மகாபாரத போர் பஞ்சாப் அருகே உள்ள குருட்சேத்திரத்தில் நடைபெற்றது. மத்க பாரத போர் பதினெட்டு நாட்கள் நடைபெற்றது.
ஐயோ ஆண்டு வருகிற போது இந்த உலகமே நான் ஆள வேண்டும் ஆள வேண்டும் அப்படி என்ற மனதிலே நான் மனக்கோட்டை கண்டு நான் பஞ்சாப பாண்டவர்களை எத்தனையோ துன்பரை இன்னலிலே கொண்டு வந்து அந்த பஞ்சபா பாண்டவர்களை சூதினால் மகடையாடியே நாடி நகரமெல்லாம்
அண்ணா ஹரி கோவிந்தா என் மன்னவாரை பாரோ அண்ணா அண்ணா ஹரி கோவிந்தா கண்ணா கார்மிக வேணா அச்சுதா ஹரி மாயனே கோவிந்தா.
தங்கா சொல்லு.
துரியோதனன் நல்லவனா என்னை தந்திரமாக அழைத்து நான் அக்னி சோழே பிறந்தவன் அண்ணா, யாசர் உபதேசர் யாகத்திலே பிறந்தவன் அண்ணா.
ஆமா உண்மைதான். ஆமா
நான் ஐவரை ஒரு பெண் என்று பாராமல் ஆடு எல்லாம் மலை போல் இருக்கிறேன். நானே நான் என்னன்னா சபதம் வைத்தேன்.
ஆமா தங்கா
அதே பாவி நீ மடியனோ மடிய வரைக்கும் நான் கூந்தலை முடிய மாட்டேன்.
ஆமா முடிமாட்டாய்.
உன் உதிரத்தை எண்ணெயாகவும் உன் மார்கலம்பை சீப்பாகவும் உன் மணிக்கொடிலே மல்லிப்பூவாகவும் இந்த பாவி துரியோதன வஞ்சனை செய்து என் மன்னவர் மண்டையானது பதினாறு சுத்த போயிருக்குது என்ன?
ஆமா ஆமா பூவாக சூட வேண்டும். தங்கா
என் கூந்தலை எப்படின்னா முடிப்ப?
தங்கா, உன் கணவரானவர் இருக்கவில்லை. ஏன் தெரியுமா? பண்டு நாளையில் துரியோதனானவன் சப்ரமச்ச இருக்கிறை சென்று
ஆமாண்ணா,
அந்த மிருக செஞ்சு மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டிருந்தார். அந்த மாண்ட பிணங்கள் மீண்டும் கை கால் ஆட்டு நிலையே வந்தது.
ஆமா.
பீமச்சேன புறப்பட்டார் குருஷேத்திரத்துக்கு. கங்காதேவி கூறியிருக்கின்றாளே, அடே பீமச்சேனா, எப்போது தலைமையில் அடித்து வெளியே கொண்டு சென்றாயோ குருஷேத்திர பூமியிலே உன் தலையானது பதினாறு சுக்களாக போக வேண்டும் என்று சாபத்தை கொடுத்து விட்டார் கங்காதேவி.
ஆமா. யார் கங்கா கொடுத்த சாபமா?
கங்காதேவி கொடுத்த சாபமானது இன்று குருஷேத்திர பூமியிலே நேர்ந்து விட்டது. இருந்தாலும் என்ன செய்ய தெரியுமா?
என்ன மாமா உலகமெல்லாம் கிட்டு கிட்டு கிட்டுன்னு ஆடுது மாமா?
ஏய், ஒண்ணுலவடா ஏன்னா நீ உண்மையான வார்த்தை சொல்லிவிட்டாய், துரியோதனன் அழித்து விட்டாய்.
என்ன மாமா?
துரியோதன் சூதுக்காரன், பொய்யான வார்த்தை சொல்லி உயிர் தப்பித்து விட்டார். அதனால இனிமேலாவதும் நீதி அறிந்து சண்டை செய்ய வேண்டும்.
மகாபாரதம் கதைகள் இன்றும் தெருக்கூத்து மூலம் நம் நாட்டில் நடைபெற்று வருகிறது. அண்மையில் தருமபுரி மாவட்டம் சோமனஹள்ளி, கொல்லப்பட்டி உட்பட எட்டு ஊர் சார்ந்த பொதுமக்கள் இந்த மகாபாரத நாடகத்தை கண்டுகளித்தனர். பதினெட்டு நாள் நடைபெற்ற கடைசி நாளான பதினெட்டாம் நாள் இறுதிப் போர் துரியோதனனுக்கும் பீமனுக்கும் கடுமையான போர் நடந்தது. இரண்டு பேரும் கதாயுத்தத்தில் திறமைசாலிகள். துரியோதனனை பீமனால் கொல்ல முடியவில்லை. ஏனென்றால் அவனது தாய் காந்தாரி தந்த முழு சக்தியையும் கொண்டு மகனது உடலை வஜ்ரமாகி விடுகிறார். கிருஷ்ணரின் சூழ்ச்சியால் துரியோதனன் தாய் முன்பு வாழைப்பட்டையை ஆடையாக கட்டிக்கொண்டு சென்றதால் அவனது தொடைப்பகுதி மட்டும் வஜ்ரமாகவில்லை. இறுதிப் போரில் பீமனின் தாக்குதலை துரியோதனால் தாக்குப்பிடிக்க முடியவில்லை. பீமன் அவனது தொடையை பிளந்து கொன்றான். அந்த காட்சியும் தத்ரூபமாக நடித்து காட்டியுள்ளனர். நூற்றுக்கணக்கான மக்கள் உணர்வு பூர்வமான ஒரு மகாபாரத கதையை கண்டுகளித்தனர். தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடைபெற்ற இந்த போரில் தர்மம் வென்றது என்பதை மானிடர்கள் தெரிந்து தர்மப்படி வாழ வேண்டும் என்றே கிருஷ்ணர் கூறுகிறார்.
இப்படி வாங்க. இல்ல நிக்கணும்.
தூக்க தூக்க அவரு
தூக்கு தூக்கு தூக்கினோம். தூக்கு தூக்கினோம் தூக்கினோம். அந்த பெஞ்சில் உட்காரு.
சரி முடியும்.
மங்களம் கபடினாலே உடையோன் முடிந்ததையாம் செடிகாலமாக பொழுதுமே முளைக்க பொய்கோழி கோவ பொய்கோழி கோவ கைவிரல் ஐந்தோம் கணக்காக மோதி கணக்காக மோதி பின்னவாரிய கலைப்பாடி வஞ்சகனாய் விலகி வரக்கூடிய பீமன் கண்ணனும் ஒன்றாக சேர்ந்து என் சேனையெல்லாம் அடித்து விட்டான்.
ஆ ஒன்றா சேர்ந்து பாண்டவர்கள்.
ஆமா, அதனால ஒரே ஒரு உபாயம், உன் கையிலே வாள் எடுத்ததே உண்டானால் அந்த பாண்டவர்களை ராஜாக்களையும் வாள் எடுத்து பேசினா அஞ்சு பேர் தலை கீழே விடணும்.
அந்த ஆ ஆ ஆமா கீழே.
ஏபா, அப்படி செய்து விட்டால் என்னுடைய ராஜ்யத்திலே பாதி உனக்கு தருகிறேன்.
ஆ ஆ ஆ கண்டமா
ஏய் அதே சத்ராமா, இவர்கள் யார் தெரியுமா?
யா யாரு?
இளம் பஞ்ச பாண்டவர்கள்.
ஆமா.
நாளை செத்ததே உண்டானால் நானே நான் செத்தா எல்லம் தண்ணீர் இறைக்க, ஈம கடன் கழிக்க.
ஆ ஆமா.
இந்த எங்க சேனையில யாரும் இல்ல.
இல்ல.
எங்க தம்பி மக்க மாதிரி வச்சாதான் வச்சு மாதிரி, எங்க அண்ணன் தம்பி மாச பசங்க செஞ்சாதான் அந்த எங்களுக்கு தலைக்கு ஏறும்.
ஆமா. ஆ
அதனால எள்ளும் தண்ணீர் இறைக்க, ஈம கடன் கழிக்க, கொல்லி வைக்க, கொடம் உடைக்க, இருந்தவர்களை கொன்று கொண்டு குவித்து விட்டாயே.
ஆமா. ஆ ஆமா. ஆ
இன்று உயிர் போகும் நிலையில்
ஆமா
ஆ.
அருகை நாராயணா அச்சுதா என்று என்னை குரலிட்டு கூவிருக்கிறாயே.
ஆமா
இருந்தாலும் துரியோதனா, உன் அருகாமல் நான் வந்திருக்கின்ற காட்சி அளிப்பதற்காக துரியோதனா, உன்னிடத்தில் ஒரு வார்த்தை கேட்க வேண்டும்.
ஆமா மாமா. மாமா என்ன மாமா?
துரியோதனா, அந்நாள் முதல் இந்நாள் வரையிலும் நீயோ உடா குடாகண்டன், அவனோ விடாகண்டன், இருவர் சண்டை செய்து வெற்றி ஒருவருக்கு உண்டாகிவிட்டது.
ஆ ஆமா. ஆ ஆ ஆஹோ.
உயிர் போகிற நிலையாக இருக்கிறார்.
ஆமா ஆ மாமா, நாடு என் உயிர் இருக்க வரையில நாடை கொடுக்க மாட்டேன்.
என் கையிலே நாடை கொடுங்கள், நான் அவன் கேட்ட ஒப்படைச்சிருப்பா. யாரோ? ஆமா.
சத்தியமா? ஆமாமா, என் உயிர் பிரிந்த பின்னே என் கையில் இருக்கக்கூடிய மண்ணை நீ எடுத்துட்டு போ.
ஏய் ஏய், நான் உன் சின்ன மாமனார் கையில் குடுறா.
என்ன என் சுனி மாமர் காத்தல காலிலிருந்து நீ வா காலமெல்லாம் எங்களுக்கு விரோதியாக இருந்தாயே தவிர ஒரு நாளும் எனக்கு பாதக சாதகமாக இருந்தது கிடையாது.
ஆமா. ஏய், ஓ,
பாரு, அதனால உயிரே போனாலும் இதுல இருந்து நக்கி தின்ன மண்.
உயிரை போனாலும் சரி, நான் பங்காளி கையில் கொடுப்பேன்றியா?
ஆமா,
ஆகட்டும் அப்பா. யார் போச்சு என்ன?
யாரா சமிதி அவன் சமிதி கையில் போய் கொடுக்கணுமா?
இவன் கையில அன்னைக்கு சத்தியம் பண்ணி இருந்தா ஜெயிச்சிருப்பேன். எங்க பங்காளி கையில கூட ஆளுங்க. இந்த மாதிரி என்ன ஆட்டம் துரோக அண்ணன் தம்பி வாய் அடிக்காது, பங்காளிகள் சொத்தை தின்னலாம்னு நினைக்காது. யார் யாரெல்லாம் அந்த எண்ணத்தை வைக்கின்றாரோ ஒரு நாளைக்கு ஒரு புடி மண்ணு கூட சிக்காது. எனக்கண்ணா கூட ஒரு புடி மண்ணை நான் கையில வச்சுன்னு தாக்குறேன்.
அதான் தெரிஞ்சுக்காங்க. இல்ல நல்லா அன்பு தான் பிடிக்கும்.
மிச்சம் இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாருக்கும் அண்ணன் தம்பியை வாய் அடித்தவர்களும் அண்ணன் மனைவியை சூறையாடியவர்களும்,
பாசம் தான் கூட வரும்.
ஆமா.
நீ வைக்கிற பாசம் நான் வைக்கிற
ஆனா யாரும்
ஏய்,
பாசம் இருப்பது.
உருப்படதா சரித்திரம் கிடையாது.
ஆமா, கொடு நாடை.
இது சத்தியமாக சொல்றேன்.
எல்லையாக எடுத்து
சாமி கொஞ்சம் பாதி கட் பண்ணி அம்மாவை கொஞ்சம் வச்சுட்டு இந்த அம்மாவை கொஞ்சம்.
அந்த பாவி எந்த உதிரத்தையும்.
கட் பண்ணு.
எல்லையாக எடுத்து
அவங்களுக்கு தர
ரெண்டா கட் பண்ணு.
எடுத்து சிப்பாக முடித்து
பார்மன்னன் மீது ஏறி கூந்தலைய முடிப்பார்.
பார்ம நம்பிதலரி கூந்தலைய முடிப்பாயம்.
அந்த பாவி எந்த மணி கோடல மல்லிப்பூவாக எடுத்து மல்லிப்பூவாக எடுத்து
அந்த பாவிய மணி கொடல பூவாக எடுத்து
பார்மன்னன் மீது ஏறி கூந்தலைய முடிப்பார்.
பார்ம நமிதலரி கூந்தலைய முடிப்பாய.
பார்மன்னன் மீது ஏறி
ராதாரமண கோவிந்தா முடிப்பாய.
அன்று வைத்த சபதம் அது போராடி அம்மா.
அந்த மத சபதம் அது ஓராது முன்னாயம்.
பார்மன்னன் மீது ஏறி சபதத்தை முடிப்பார்.
பார்ம நமிதலரி சபதத்தைய முடிப்பாய.
வெள்ள போடுங்க, அந்த சீப்பு அப்படியே வாரி வாரி கூந்துருங்க.
ஆ ராதாரமண கோவிந்தா ராதாரமண கோவிந்தா.
நல்லா கலரா மாதிரி கூந்துருங்க.
ஏய் மாமா, தண்ணி எடுத்து ஆன்னு சாப்பிட்டுக்கிறேன் நானு. ஆனா.
இங்க எனக்கு அண்ணாவில் பால் காயும் என்ன மலையிட்டு எந்த உரையே நீங்க இங்க எனக்கு தயிர் விற்கும் சத்திரமா. தலையை கண்டு ஆக தீர்ந்து போச்சு ராஜா. என்ன மாலையிட்டு எந்த உரையே எனக்கு ஒரு அறிவு சொல்லி போகலையா?
அந்த வளையல முடியுமா?
ஏ ராஜா,
தாலி யாரு? அந்த பொட்டை அடி,
ஐயோ நீ தாலி அறுக்க போ.
அந்த பொட்டை அடி.
எப்பா என் தலையெழுத்து மறப்போதே. எம்மா பாருங்கம்மா.
எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் கார்த்திக். நான் இதே draupadi அம்மன் கோயிலுக்கு பாத்தியப்பட்ட பாப்பிநாயக்கநல்லி அப்படின்ற கிராமத்தை சார்ந்தவர். நான் ஒரு முனைவர் பட்ட ஆய்வாளர். புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் தமிழில் முனைவர் பட்டம் மேற்கொண்டுட்டு இருக்கேன். என்னுடைய முனைவர் பட்ட ஆய்வு பொருண்மையின் கூட ஒரு தெருக்கூத்து தான் மகாபாரத தெருக்கூத்தை நான் முனைவர் பட்டம் மேற்கொண்டுட்டு இருக்கேன். ஒரு தமிழ் சமூகத்தில் இரு பெரும் இதிகாசங்கள் வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியதுன்னு சொன்னால் அதில் ஒன்று மகாபாரதமும் இன்னொன்று ராமாயணமும். ராமாயணம் ஏட்டில் எழுதப்பட்டு படித்தவர்களால் பாமரர் படித்தவர்களால் பாதுகாக்கப்படக்கூடிய ஒரு கலை மரபு. ஆனால் மகாபாரதம் பாமர மக்களினுடைய வாழ்க்கையில் எவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது நம்மால் பார்க்க முடியும். ஒரு படித்தவர்களை சார்ந்து போகக்கூடிய ஒரு கலையை தாண்டி உலகத்தில் உள்ள இந்த தமிழ் சமூகத்தினுடைய எத்தகைய கட்டமைப்பை இந்த மகாபாரதம் எடுத்து காட்டுது அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. எங்கோ ஒரு வடக்கெல்லையில் நடந்த ஒரு குருட்சேத்திர போரினுடைய தாக்கம் எப்படி தமிழ்நாட்டிலே வட மாவட்டங்களிலே இவ்வளவு பெரிய ஆதிக்கத்தை ஏற்படுத்தியது அப்படின்றத நம்ம பார்க்கணும். மக்களினுடைய அன்றாட வாழ்க்கையில் ஒரு எல்லா சூழல்களிலும் பொருந்தி போகிற ஒரு கதாபாத்திரங்களை இந்த மகாபாரத பாத்திரங்கள் வைத்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறது இந்த தமிழ் சமூகத்திற்கும் பெருமை, இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கும் பெருமை. ஏனென்று சொன்னால் பெரும்பாலும் தமிழ்நாட்டிலே தெருக்கூத்து கலைமரபு இல்லாமல் போய்விட்ட தென் மாவட்டங்களிலே வட மாவட்டங்களில் இன்றும் ஏன் இந்த தெருக்கூத்து கலைமரபு இப்படி பாதுகாக்கப்படுகிறது என்கிற பட்சத்தில் இங்கு இருக்கக்கூடிய மக்களினுடைய ஊனோடும் உயிரோடும் ரத்தமும் சதையுமாய் இந்த கலைமரபை அவர்கள் பார்க்கிறார்கள் என்று நினைக்கிற பொழுது இந்த மக்களுக்கும் அந்த கலைக்கும் உடைய தொடர்பை நம்மால் பார்க்க முடியும். இந்த கலைகளின் மூலமாக இந்த தமிழ் சமூகமும் வளர்கிறது, இங்கே இருக்கக்கூடிய கலைஞர்களும் வளர்கிறார்கள். தமிழ்நாட்டிலே பெரும்பாலான கூத்து கலைஞர்கள் வாழ்கிற மாவட்டமாக தருமபுரி மாவட்டம் இருக்கிறது. அந்த மாவட்டத்திலே ஒரு எத்தகைய ஒரு சூழலிலும் தங்களினுடைய கலையை உயிராய் நினைத்து, ஏ ஏனென்று சொன்னால் இந்த ஏப்ரல் மே ஜூன் மாதங்களை தாண்டி வேறு எந்த மாதங்களிலும் அவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடையாது. இருந்தாலும் இந்த கலையை காக்க வேண்டும் என்கிற ஒரு பெரிய நோக்கத்தோடு இவர்கள் செய்து வருகிற சேவை என்பது உள்ளத்தின் உள்ளபடியே போற்றுதற்குரியது. அந்த வகையிலே இந்த மண்ணில் நடைபெற்ற பதினெட்டு நாள் மகாபாரத கூத்திலே இறுதி நாளான இன்று குருஷேத்திர போர், துரியோதனன் படுகளம் என்ற ஒரு கூத்து நடைபெற்றது. இந்த கூத்தினுடைய கதைக்களமாக துரியோதனன் மாண்ட ஒரு செய்தியை போலச் செய்தல் என்கிற முறையிலே இவர்கள் நடிப்பது மட்டுமல்லாமல் சடங்கு மூலமாகவும் இங்கு செய்து காட்டக்கூடியது பிரசித்தி பெற்றது என்று சொல்லலாம். அந்த வகையிலே துரியோதனன் மாண்டு கிடக்கிற பொழுது அவர் மக்களும் சேர்ந்து தங்களை இணைத்துக் கொள்கிற விதத்தை நம்மால் இங்கு பார்க்க முடியும். ஏனென்றால் இறந்த துரியோதனன் கடவுளாக மாற்றப்படுகிறார். அவரினுடைய இறப்பிற்கு வந்து செல்கிற மக்கள் அனைவரும் அழுது புலம்பி செல்லக்கூடிய காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. மக்கள் தங்கள் வாழ்க்கையில் எத்தகைய சூழலிலும் இது போன்ற பாத்திரங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு இது போன்ற எல்லா விதங்களும் சாட்சி. இது போன்ற பண்பாடு இந்த தமிழ் சமூகத்தில் காக்கப்பட வேண்டியது, பாதுகாக்கப்பட வேண்டியது. இது போன்ற பண்பாட்டை காப்பாற்ற அரசு முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.